கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாசனே மூலப் பொருளோனே கந்தகுரு கவசத்தைக் கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வால் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையைக் கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தன்னை ரட்சித் திடுவீரே கந்தாச்சரணம்ாச்சரணம் சரவண பவகுபாச்சரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பதாச்சரணம் அடைந்திட்டேன் தந்தாச்சரணம் தனத்தானறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத ஆண்டவனே வந்திட